அதில் எப்படி எனக்கு இந்த டெக்னீஷியனை சேர்க்கணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ஐடெல்னு நினைக்கிறேன், ஐடெல்லாக அப்போ உள்ள ஒரு மாடல், அதுக்குரிய பேக் டோர் ஒருத்தர் தொலைச்சிட்டார். தொலைச்சிட்டு மீனாட்சி பஜாரில் தான் கடை வச்சுருக்கேன் நான். மீனாட்சி பஜார் ஒவ்வொரு கடையிலும் ஏறுறாரு, இந்த டோர் கிடைக்குமா, அந்த டோர் கிடைக்குமான்னு ஏறுறாரு. நான் சொல்கிறேன், இது ஒரு பழைய மாடல் டோரு, இதுக்கு ஏன் போய் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படின்னு. ராமநாதபுரத்தில் வந்து கொண்டு வந்து கத்தியை வைக்கிறாங்க கழுத்துக்கு, என்ன டோரு நீ எனக்கு மாட்டி கொடுத்தா மட்டும்தான், இல்லைன்னா வந்து உன்னை என்ன பண்ணுவேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. 3 நாளுக்குள்ளே நான் இங்கே வச்சுருந்தது யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, எப்படி தொலைஞ்சிச்சுனே தெரியல. பின்னாடி உள்ள பேக் டோர் மொபைலுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேன்னு சொன்னோம்னா, அப்போ நான் குரூப்பில் அந்த குரூப்பில் கொஞ்சம் பேரை சேர்த்து வச்சனால அந்த குரூப்பில் போட்டேன். போட்டவொடனே ஒருத்தர் வந்து அதை இலவசமாக கொடுக்குறாரு. சரி, அவருக்கு பிரச்சனையாக இருக்குது, அதனால இந்த டோரை நான் அவருக்கு இலவசமாக கொடுக்குறேன்னு அவர் அவ்வளோ சந்தோஷமாக அங்கேருந்து ராம்நாடு கிளம்பி போகிறார். ஸோ இதையே நம்ம ஒரு சேவையாக ஏன் செய்யக்கூடாது அப்படின்றதுனால ஆரம்பிச்சது தான் அந்த 1000 பேர். இப்போ 1000 பேர் இருக்காங்க, அப்போ ஒரு 300 பேர் இருந்தாங்க. 1000 பேர் இருக்கும்போது இப்போ யாருக்குமே அங்கே பணமோ ஒருத்தருக்கு மாற்றி விட்டால் 100 ரூபா வாங்கினா கூட எனக்கு இன்றைக்கி தனிப்பட்ட வருமானமாக இருக்கும். ஆனால் அது வாங்குறது இல்லை. இங்கேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீ உடனே எந்த வித லாபமும் இல்லாமல் கொடுக்கணும், உனக்கு உரிய காசு இருக்கோ அதை மட்டும் கொடுக்கணும். அவருக்கு ஒரு பிரச்சனைனா நீ பண்ணணும். அதே மாதிரி இப்படி தொடங்கி தான் அந்த குழு போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஒரு 1000 பேர் கொண்ட குழுவாக பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த குழு இப்படி ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. போகும்போது நம்ம இந்த மாதிரி சங்கமாக ஆரம்பிப்போம், அப்போ தான் தமிழ்நாடு லெவலில் நம்ம ஆட்களை ஒன்று சேர்த்து இந்த மாதிரி இந்த மார்வாடி பிரச்சனை, அந்த மற்றபடி நம்மளோட அந்த புதுசு புதுசாக அந்த ஸ்க்ரூ டிரைவர் தூக்கிட்டுலாம் வருவாங்க. ஒரு 2 நாள் வேலைக்கு வருவாங்க இங்கே. திடீர்னு போய் பார்த்தீங்கன்னா அது டிஸ்பிளே ரேட்டு தெரிஞ்சிடும். உடனே போய் என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுவாங்க, இந்த வா நான் டிஸ்பிளே மாற்றி தரேன், நீ டிஸ்பிளே தரேன். இவங்களுக்கு வர வருமானமும் போயிடும். இன்னொன்று வந்து அவன் வந்து என்ன பண்ணுறான்னு தெரியல, முண்டக்க முண்டக்க இதை மாற்றி மொபைல் டெக்னீஷியனோட பேரையும் கெடுத்துருவான். ஒரு மொபைல் டெக்னீஷியன்னா அதுக்குரிய வெர்ஷன் கரெக்டாக அந்த டிஸ்பிளே போடணும், எந்த டிஸ்பிளே போட்டால் சரியாக வரும் எல்லாம் செக் பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு வரோம். அவனுக்கு அது தேவையில்லை, ரேட் எது கம்மியாக இருக்கோ அதை தூக்கி போட்டு இன்றைக்கி நம்ம பாக்கெட் மணி என்ன வருதுன்றது தான் இப்போ உள்ள புது டெக்னீஷியனுக்குலாம். ஒரு வாரம் 10 நாள் டெக்னீஷியன்லாம் அவங்க முளைப்பாங்க. அவங்களெல்லாம் கண்ட்ரோல் படுத்தணும்னா நம்ம ஒன்று சேரணும். நம்ம ஒன்று சேராமல் நம்ம வேலையை பார்த்துட்டே இருந்தோம்னா என்ன ஆகும்னா அவங்கள யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்றும் இல்லை, ஒரு சலூன் கடைன்னு பார்த்தீங்கன்னா எங்கே ஏறினாலும் 80 ரூபா 120 ரூபான்றதுல ஏதாவது மாற்றம் பண்ண முடியுதா நம்மளால்? அங்கே போய் நம்ம வாக்குவாதம் பண்ண முடியுதா? ஆனால் நம்ம மொபைல் இதுக்கு வரும்போது மைக்குக்கு 30 ரூபா தானே மைக்கு, 10 ரூபா தானே மைக்கு, ஏன் இது மாத்திரை கூட கேட்குறீங்க, இந்த மாதிரி வாக்குவாதம் வரும். இது காரணம் என்னென்னா ரேட்டு ஃபிக்ஸட் யாருமே பண்ணதில்லை, அது அந்த மாதிரி ஃபிக்ஸட் பண்ணவும் மாட்டுறாங்க. இன்னொன்று இந்த கோயம்புத்தூர் சைட்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா 50 பொருளை தரேன், 20 பொருளை தரேன், 10 பொருளை தரேன், இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. இது மாதிரி நான் உள்ள ஃபோன் பண்ணி பாதி தான் கண்ட்ரோல் பண்ணியாச்சு. சென்னையை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணியாச்சு. சென்னையில எல்லாம் பேசி பேசி ஃபோன் பேசி பேசி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணி, ஏங்க நீங்கள் இப்படி பண்ணிடுறீங்க, அப்புறம் ஒரு கிராமத்தில் ஒருத்தனுக்கு அந்த ரேட்டு கிடைக்குமா? இப்போ ஒரு கிராமத்தில் ஒருத்தருக்கு அதே வந்து 400 500 ரூபாயோ ஒரு உங்க சொல்கிற ரேட்டுக்கு கிடைக்குமா? கிடைக்காது.
அவர் ஒரு சிட்டிக்குள்ளே வரணும், வந்து அந்த மொபைலை வாங்கணும், அவர் விற்கணும் வைக்கணும். அப்போ அவங்க வீடியோ பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, இவ்வளோ கம்மியாக கிடைக்கிறது நீ இவ்வளோ விற்கிறேன்னா அவனை தானே தப்பாக நினைப்பாங்க. இப்படிலாம் பேசி நிறையா கண்ட்ரோல் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறத வந்து இப்போ சங்கமாகிறதுக்கு வந்து ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா, நம்ம தமிழ்நாடுன்னு சங்கம் ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக என்ஓசி வாங்கணும். இப்போ நான் வத்தலக்குண்டில் வந்து நான் இப்படி உட்காந்து பேசிக்கிறேன்னா யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் எப்படி இங்கே எங்கே வந்து எங்கள் ஊரில் வந்து எங்கள் மக்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் கேட்குறீங்கன்னா அதுக்கு நான் பேப்பர் வச்சுருக்கேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக வத்தலக்குண்டுலையும் தொடங்கலான்னு சொல்லி உங்கள் வத்தலக்குண்டோட DO ஆஃபீஸில் வந்து பேப்பர் வாங்கி வச்சுருக்கேன். இதே மாதிரி மொத்தம் வந்து 38 மாவட்டத்தில் வாங்கியிருக்கு. 38 மாவட்டத்துலையும் வடக்கு தெற்கு எல்லாம் சேர்த்து 55 பகுதியிலேருந்தும் நமக்கு வந்திருக்கு. அதை கொண்டு வந்திருக்கேன். அது அங்கே வீட்டுக்குள்ளே மாட்டிக்கிச்சு, திருப்பி போக முடியாமல் ரிட்டர்ன் வந்துட்டேன். அது உங்கள் இதை மட்டும் நான் போட்டு விட்றேன், அந்த குரூப்பில் போட்டு விட்றேன். இப்போ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கே 1.5 வருஷம் ஆச்சு. அதில் ஒவ்வொரு இடத்துல கிடைக்காம டிலே ஆனதெல்லாம் போய் நின்று பார்த்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதெல்லாம் முடிச்சு இப்போ இந்த இது தொடங்கி 2வது மாதம் தொடங்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் 2வது மாதம் தான் வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் இப்போ தான் நம்ம வந்து ஒவ்வொரு இடமா ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து உங்கள் எல்லாரையும் கேட்குறது வந்து நீங்கள் உள்ளே சேருங்க, உடனே சந்தா கட்டுங்க, எனக்கு 1500 கட்டுங்களாம் சொல்லவே கிடையாது. நீங்கள் உங்கள் சங்கமாக இங்கே ஏதாவது கிரியேட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள். எனக்கு தேவை நீங்கள் சங்கமாக ஆகணும், ஒத்துமையாக இருக்கணும், நம்மளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். நீங்கள் எத்தனை பேர், ஒரு 50 பேர் இங்கே சேர்றீங்களா, 50 பேர் சேருங்க. சேர்ந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மொபைல் அசோசியேஷனோட இணைக்கப்பட்டதுன்னு உங்கள் வத்தலக்குண்டு சங்கம்னு போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னென்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பஞ்சாயத்தா பிரச்சனையாக நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கோம்னு காட்டணும், அவ்வளோதான். இல்லை என்னோட கொள்கை ஒத்து போய் எனக்கு நாங்கள் வந்து அந்த சங்கத்தோட விதிகள்லாம் போட்டிருப்போம். அந்த கூகுள் ஃபார்மை போய் பார்த்தீங்கன்னா விதிகள்லாம் இருக்கும், என்னென்ன நாங்கள் செய்கிறோம், என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம். அது ஒத்து போய் உங்களுக்கு யாராவது தனிப்பட்ட முறையில் பிரியப்பட்டுன்னா நீங்கள் ஐடி கார்டு போட்டு நம்ம சங்கத்தில் சேர்ந்துக்கலாம், சந்தா கட்டி சேர்ந்துக்கலாம். நீங்கள் இங்கேருந்து வாங்க, இதுலேருந்து வந்து இந்த இதுலேருந்து விட்டுட்டு வாங்க, இந்த சங்கத்தை வேணாம் நம்ம சங்கத்தில் வாங்க, அந்த பேச்சே நமக்கு கிடையவே கிடையாது. எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல அவங்களா ஒரு சங்கமாக உருவானா கூட நல்லதுதான். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் எல்லா இடத்தையும் நம்ம மீண்டும் பார்க்க முடியாது. நான் மதுரையிலேருந்து இங்கே வத்தலக்குண்டில் உள்ளதை பார்த்துட்டே இருக்க முடியாது. நான் ஏன் கடைகளுக்கு பக்கத்தில் உள்ள டெக்னீஷியன்லாம் ஒன்றும் செய்கிறேங்கன்னா, ஒரு கடைக்கு இப்போ நம்ம இங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு, எங்கே நம்ம சென்னையில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஒரு பையன் வந்து சிம்மை போட்டு செக் பண்ணதில் தூக்கிட்டு போயிட்டாங்க அவனை. 3 நாள் அந்த பையன் தூங்கவே இல்லை. அவன் போலீஸ்காரன் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லையே தான் வச்சுருக்கான். இது என்ன ஏதுன்னு அவரை போட்டு இது பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ எனக்கு அந்த இடத்துல ஒரு 10-20 டெக்னீஷியன் இருந்தால் நான் போய் அங்கே நிற்க சொல்லியிருப்பேனா? அந்த இடத்துல 10-20 டெக்னீஷியன் இல்லை. இருந்தாலும் நான் பேசி உள்ளே வந்து எஸ்ஏ இன்ஸ்பெக்டர்லாம் பேசி அவரை ரிலீஃப் பண்ணி வெளியே விட்டேன். நமக்கு மதுரை கமிஷனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொபைல் வந்து மிஸ் ஆச்சுன்னா மொபைல் டெக்னீஷியனை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம், மொபைல் மிஸ் ஆச்சுன்னா மொபைல் டெக்னீஷியனை வந்து பிடிக்கிறீங்க, கூட்டு போகிறீங்க, அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வைக்கிறீங்க, 50,000 கூட 10,000 கூட மொபைலே வாங்கிடுறீங்க. நம்ம ஒரு மொபைல் விற்கிறோம், அந்த விற்றுட்டு அதில் என்ன 500 ரூபா லாபம் பார்க்குறோம். அந்த மொபைல் திருட்டு மொபைல் ஆயிடுது. அப்போ அந்த கஸ்டமர்கிட்ட வந்து காசு வாங்குறதில்ல, கஸ்டமர் வந்து இங்கே கொடுத்துட்டு போயிடுவான், நம்மகிட்ட நம்மளை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பிடிச்சதுக்கப்புறம் நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி மொபைல் வாங்கி கொடுன்னுவாங்க.
ஒன்று கிடைச்சா அந்த மொபைலை ஒப்படைக்க சொல்லுவாங்க. அந்த மொபைல் ஐஃபோனாக இருந்தால் எவ்வளோ ஆகும் நமக்கு? 45,000, 50,000 முதல் போயிடும் நம்ம கையில இருந்து. நம்ம கஸ்டமருக்கு கொடுத்தானே ஆகணும். அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான் அப்படி வாங்கிட்டு போயிடுவாங்க. இதனால என்ன ஆகும்னா அந்த மொபைல் டீலர்ஸோட சேல்ஸோட அந்த கடையே பாதிக்கும். ஒரு மொபைல்னால, ஒரு திருட்டு மொபைல் நடந்தனால அந்த கடையோட வணிகம் பாதிக்கும், கடையோட கொள்முதல் குறையும். அதுக்கப்புறம் அந்த கடையை நடத்த முடியாத அளவுக்கு கூட ஆகும். மனவேதனை, மன உளைச்சல், இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குன்றத வந்து நம்ம அவர்கிட்ட சொல்லி, கமிஷனர்கிட்ட சொல்லி, அவர் என்ன சொன்னார், மொபைல் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் பேப்பரில் எழுதி கொடுத்து நீங்கள் போயிடலாம் அப்படின்னு தான் நம்மகிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் பேமெண்ட் சம்மந்தமாக அவர் சொல்லலை.